இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கட்சி பொறுப்பாளர்கள் திண்டுக்கல்லில் கேக்கு வெட்டி கொண்டாடினர் மற்றும் நீர்மோர் பந்தல் திறந்தனர். இந்திய ஜனநாயக கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு திண்டுக்கல்லில் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் ரஞ்சித்குமார் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கோலாகலமாக துவங்கப்பட்டது. கட்சியின் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் ராஜன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டும் கேக்கு வெட்டி சிறப்பாக கொண்டாடினர். பின்னர் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நீர்மோர், தர்பூசணி, இளநீர், நொங்கு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட செயலாளரும் தலைமை நிலைய பேச்சாளருமான ஸ்ரீராம், நாடகத்துறை மாநில துணைச் செயலாளர் ஜி.டி. ரவி, பழனி சட்டமன்ற தொகுதி தலைவர் ஜோஸ்வா, ஆத்தூர் தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன், நிலக்கோட்டை தொகுதி பொறுப்பாளர் சிவபாலன், கொடைக்கானல் நகர போராட்டக் குழு செயலாளர் ஆபிரகாம், நகர இளைஞரணி செயலாளர் சரவணன், பொருளாளர் இலக்கடை வெற்றி, துணைத் தலைவர் கருணா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாகசெல்வம், மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் சிவா மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர் உமாதேவி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எடுத்துரு.